ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவேஸ்வரணம் சரணம் மீத எங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்கான பயிற்சி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கண்ணில கேதுவும் மீனத்தில் அதாவது ஐந்தாம் வீட்டில் ராகுவும் இருந்தாங்க இதில் ராகுவால் ஒரு சில இடங்களும் கேதுவால் பல நன்மைகளும் பெற்றிருந்த உங்களோட ராசி இப்போது மாறுதலுக்கு உள்ளாகும் போது சிம்மத்துக்கு அதாவது உங்களோட ராசிக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு கேதுவும் உங்களோட ராசிக்கு நான்காம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா பேர்ச்சி ஆகிறாங்க வர மே மாதம் பதினெட்டாம் நாள் திருக்கணித பஞ்சாங்கப்படி சரி இது எந்த மாதிரியான மாற்றத்தை தரும் பத்தில் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி சொல்லுது அப்படி அந்த வகையில் பத்தாம் வீட்டில் ஒரு கேது என்ற அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மற்றபடி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வு கடுமையான உழைப்பின் மூலம் நிச்சயமாக ஏற்படும் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ராகு நான்கில் வந்து உட்கார்றாரு அப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோடு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வண்டி வீடு சொத்து இது தொடர்பான விஷயங்கள் கையாளும் போது கூடுதல் கவனத்தோட இருக்கும் நாலாம் பாவகம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாரை குறிக்கக்கூடிய பாவகம் அதில் ராகு வந்து உட்கார்றது தாயாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கணும் வீடு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது மாற்றங்கள் செய்றீங்க இல்லை ஏதாவது புது ஒன்று வித்து ஒன்று வாங்குறீங்க இல்லை ஏதாவது சம்மந்தப்படுறீங்க அப்படின்னா அதிலலாம் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சரி இந்த கேது வந்து பத்தில் இருக்கிறது வந்து நன்மையை தருமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக பல நன்மைகளை தரும் ஆன்மீக ரீதியான முன்னேற்றங்களை தரும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் ஈடுபாட்டை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கேது அங்கே இருக்கிறது பத்தில் ஒரு கிரகம் நின்றுச்சு ரெண்டு கிரகம் நின்னுச்சு மூணு கிரகம் நின்றுச்சுன்னா அவன் ஞானி தவசி யோகின்னு சொல்லி சொல்றான் அந்த வகையில ஒரு பாவ கிரகம் பத்தில் போய் நிக்கிறது பல நன்மைகளை தரக்கூடிய விதத்துல அமைந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இதை தவிர மேலும் எங்களுக்கு ஏதாவது அதாவது விருச்சகத்துல பிறந்தவங்களுக்கு கூடுதல் நன்மைகள் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இந்த ராகு ராகுகேதுக்கள் பயணிக்கக்கூடிய ராசிக்குள்ள உங்களோட ஜனனகால ஜாதகத்துல ஏதாவது ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த கிரகத்தின் மூலயமா நன்மைகள் தரும் ஒரு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்துருந்தீங்க அப்படின்னாக்கா அங்கே சிம்மத்தில் குரு இருக்கும் அந்த குரு வக்ர நிலையில் இருந்தார் அப்படின்னா அந்த குரு மேலே இப்போ இந்த கேது டிராவல் ஆகக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும் வக்ரம் பெற்று இருந்தால் வக்ரம் பெறாமல் இருக்கிற குருவாக இருந்தது அப்படின்னா பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும் பொருளாதார நெருக்கடியை கொடுக்கும் அப்போ வக்ரம் பெற்ற கிரகத்தின் மேலே இந்த ராகு கேதுக்கள் பயணிக்கும் போது பல நன்மைகளை தருது அப்படிங்கிறதெல்லாம் மாற்றம் இல்லை சப்போஸ் கும்பராசியில் சனி இருக்கும்போது பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம் என்ன வருஷத்தில் அங்கே சனி இருந்துச்சு ஒரு தொண்ணூற்றி மூணு அந்த டைமில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய காலம் அந்த டைமில் சனி வக்ரமாக இருக்கிற கோ நேரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ராகு அதுக்குள்ளே ட்ராவல் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த ராகு பகவான் தருவார் இந்த காலத்தில் அப்போ பாவ சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுகள் தீமைகளே தான் தரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது நாலாம் இடத்த சுகஸ்தானத்தில் பாம்பு கிரகம் வந்துடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு பரதேசம் போகலாம் சுகபோக வாழ்க்கை இருக்காது வண்டி மனம் வீடு சொத்து இது சம்பந்த பிரச்சனைகள்லாம் வருங்கிறதுலாம் நிஜம்தான் ஆனால் அது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது அங்கே இருக்கக்கூடிய கிரகம் பெற்ற நிலையில் இருந்து அந்த பாவகத்தை இயக்கக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்று இருந்தது அப்படின்னா அது கூட இந்த ராகு பகவான் சேர்ந்து பல நன்மைகளையும் தருவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும் அப்ப ஒரு பயிற்சிக்கான பலனை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா சிம்மத்துக்குள்ளேயும் கும்பத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதீத நன்மையும் தீமையும் தருது அப்படிங்கறதெல்லாம் இல்லை அதே மாதிரி இந்த இடத்துல இந்த கும்பத்துக்குள்ளேயும் சிம்மத்துக்குள்ளேயும் பக்ரம் பெறாத ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரக ரீதியான பாதிப்புகளும் நமக்கு உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்கணும் சோ எப்பவுமே நிலையில இயங்கக்கூடிய ராக கேதுகள் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகத்தோட ட்ராவல் ஆகும்போது அதன் வழியே பல நன்மைகளை உங்களுக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கிரகமே இல்லை இந்த ராசிக்குள்ள அப்படின்னாலும் இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கேதுனால நன்மைகளும் ராகுவனால ஒரு சில தீமைகளும் இருக்கு இந்த தீமையான விஷயங்களை கம்மி பண்ணிக்கிறதுக்கும் நன்மைகளை மேற்கொண்டு அதிகப்படுத்திக்கிறதுக்கும் மனித முகமற்ற தெய்வ வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும் விநாயகர் வழிபாடு திருத்தியங்கரா தேவி வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு நரசிம்மர் வழிபாடு இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது இந்த ராகு கேதுக்கள் மேற்கொண்டு உங்களுக்கு அதிக நன்மைகளை தருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் எப்போவுமே ஒரு பயிற்சி அப்படின்னு வந்துட்டாலே நம்ம அதுவும் வருட கிரகங்கள் பயிற்சி அப்படின்னு வரும்போது நம்ம அதில் கூடுதல் கவனத்தோடு நம்ம பார்க்குறது உண்டு அந்த வகையில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் லாவஸ்தானத்தில் இருந்து நன்மை செஞ்ச கேது பத்தாம் இடத்துக்கு போயும் நன்மை தர விதத்திலே அப்படிங்கறதுல அப்படிங்கிறதுல இல்லை ஆனால் இந்த பக்கம் அஞ்சில் இருந்து தீமைகளை செஞ்சிட்டு இருந்த ராகு மறுபடியும் நாலாம் இடத்துக்கும் வராது அந்த நாலாம் பாவகம் சுகபோகம் கம்ஃபர்ட் ஜோனை படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பு தாயார் வண்டி வீடு சொத்து இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு மொத்தத்தில் இந்த ராகுக்கேது பயிற்சிகள் விருச்சிக ராசிக்கு ஒரு சுமாரான நற்பலன்களை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகளை வேண்டி அமைகிறேன் நன்றி